ரப்பர் ஸ்டாம்பு my தயாரிக்க பயன்படும் சேர்மம்? பி. கிளிசரால். பெட்ரோலுக்கு பதிலாக பயன்படும் கலவை எது? D. Ethanol plus diethyl ether. Calamine வாய்ப்பாடு எது? சி. ZnCO3. முதல் இடைநிலை தனிமங்களில் அணு ஆரம் அதிகமாக உடையது எது? ஏ. ஸ்கேண்டியம். வேதிப்பண்புகளின் அடிப்படையில் தனிமங்களை வகைப்படுத்தியவர் யார்? பி. டிமிட்ரிவ் மெண்டலீவ். உறுப்பு மயக்கமூட்டியாக பயன்படுவது? பி. Benzyl alcohol. அதிக காரத்தன்மையுடைய சேர்மம் எது? பி. எத்தில் அமீன். ராஜதிரவத்தின் கரைப்பானாக பயன்படுத்தப்படும் உலோகம் எது? டி. தங்கம். அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மையுடைய தனிமம் எது? சி. புளூரின். ஊறுகாய் கெட்டுப்போகாமல் பாதுகாக்க பயன்படுவது? ஏ. Sodium benzoate. புகையிலை உலராமல் தடுக்க பயன்படும் பொருள் எது? ஏ. கிளிசரால். தனிம வரிசை அட்டவணையில் நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள் இடம்பெற்றுள்ள தொகுதி? சி. 15. தக்காளி பழத்தில் உள்ள அமிலம் எது? பி. ஆக்சாலிக் அமிலம். பாலை பாதுகாக்க பயன்படும் கரைசல்? சி. பார்மால்டிஹைடு கரைசல். சமையல் சோடாவும் டார்டாரிக் அமிலமும் சேர்ந்த கலவை என்ன? பி. ரொட்டி சோடா. இரத்தத்தின் pH மதிப்பு எவ்வளவு?
டி 7.4. உலோகங்களுடன் காரம் வினைபுரிந்து கிடைப்பது? டி பி மற்றும் சி சரி. வேதிப்பொருட்களின் அரசன் என்று அழைக்கப்படுவது எது? ஏ கந்தக அமிலம். வலிமை குறைந்த அமிலங்கள் எவை? சி கரிம அமிலங்கள். கார் மின்கலன்கள் மற்றும் பல சேர்மங்களை தயாரிப்பதில் பயன்படுவது? சி கந்தக அமிலம். pH இன் மதிப்பு 7ஐ விட அதிகமாக இருந்தால் அக்கரைசல்? சி காரத்தன்மை உடையது. நம் பற்களிலுள்ள எனாமல் எந்த சேர்மத்தினால் ஆனது? ஏ கால்சியம் பாஸ்பேட். பொட்டாஸ் படிகாரம் ஒரு பி இரட்டை உப்புக்கள். நீரில் கரைந்து ஹைட்ராக்சைடு அயனிகளை தருபவை எவை? பி காரங்கள். அமிலத்துடன் பினாப்தலின் சேர்க்கும் போது கீழ்கண்ட எந்த நிறத்தை பெறுகிறது? டி நிறமற்றது. சோப்பு தயாரிக்க பயன்படுவது எது? B sodium hydroxide. மனிதனின் உமிழ்நீரின் pH மதிப்பு? பி 6.5 to 7.5. கட்டிடங்களுக்கு வெள்ளையடிப்பதற்கு பயன்படுத்தப்படுவது எது? C calcium hydroxide. நம் உடம்பிலேயே மிகவும் கடினமான பகுதி எது? டி பற்களில் உள்ள எனாமல். ஆசிட் என்ற ஆங்கில வார்த்தையின் பொருள்? ஏ புளிப்பு. உணவுப் பொருட்களை பாதுகாக்க பயன்படுவது? சி பென்சாயிக் அமிலத்தின் உப்பு. வயிற்று உபாதைகளுக்கு மருந்தாக பயன்படுவது எது? C magnesium hydroxide. கடின நீரை மென்னீராக மாற்ற பயன்படுவது?
பி சலவை சோடா.